Let the world hear his word.
அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம். ஒரு நாள் சிறுவன் ஒருவனை அவனுடைய அத்தை வீட்டுக்கு செல்லும்படியாக அவனுடைய தந்தை அவனை ட்ரெயினில் தனியாக ஏற்றி அனுப்பிவிட்டார். ட்ரெயின் கிளம்பிய சற்று நேரத்தில் அவனை பயம் ஆட்கொள்ள ஆரம்பித்தது. இந்த ரயில் பயணத்தின் போது தனக்கு என்ன நடக்கும், இறங்கும் இடத்திலிருந்து அத்தை வீட்டுக்கு எப்படி போவது என்ற எண்ணங்கள் அவனை பயப்படுத்தியது. ஆனால் அவன் பயந்தது போல அவனுக்கு காரியங்கள் நடக்கவில்லை. மாறாக ட்ரெயின் கிளம்பிய சற்று நேரத்தில் டிடிஆர் வந்து அந்த சிறுவனிடம் மிகவும் அன்பாக பேசி அவனை விசாரித்து சென்றார். அதன் பின்பு ட்ரெயினில் நியூஸ் பேப்பர் விற்கும் ஒரு வாலிபன் இந்த சிறுவனுக்கு மிட்டாய்கள், ஆப்பிள், நல்ல படங்கள் அடங்கிய புத்தகங்களை கொடுத்து சென்றான். ஆகவே அந்த சிறுவனுக்கு ரயில் பயணம் சந்தோஷமாக அமைந்தது. சிறுவன் இறங்க வேண்டிய ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு கேப் டிரைவர் வந்து இவனுக்காக காத்து கொண்டிருந்தார். அவர் அந்த சிறுவனோடு பேசி அவனை அவன் அத்தை வீட்டுக்கு பத்திரமாக அழைத்து சென்றார். தனக்கு நடந்தவைகளை அந்த சிறுவனால் விளங்கிக் கொள்ள முடியவில்லை. தனக்கு ஏதோ ஒரு அற்புதம் நடந்ததாக அவன் நினைத்து கொண்டிருந்தான். ஆனால் பின்னொரு நாளில் அவன் தன்னுடைய தகப்பன் தான் டிடிஆரிடம் தன்னை பத்திரமாக பார்த்து கொள்ளும்படி சொல்லிச் சென்றிருந்தார் என்றும், தனக்கு வேண்டிய பழங்களையும் தின்பண்டங்களையும் வாங்கி தரும்படி தன் தகப்பன் தான் நியூஸ் பேப்பர் விற்கும் வாலிபனிடம் பணம் கொடுத்து சென்றிருந்தார் என்பதையும், தன் தகப்பன் தான் தன்னை அழைத்து செல்லும்படி கேப் டிரைவரை அனுப்பி வைத்திருந்தார் என்றும் அறிந்து கொண்டான். அவனுடைய தகப்பன் ரயில்வேயில் வேலை செய்ததால் அவனுக்கு தேவையான அனைத்தையும் அவனுக்கு அவர் ஒழுங்கு செய்திருந்தார். ஆம் பிரியமானவர்களே, நாமும் இந்த சிறுவனைப் போல நமது வாழ்க்கை பயணத்தில் பலவித பயங்கள் சூழ்ந்தவர்களாக காணப்படுகிறோம். என் வாழ்க்கை பயணத்தில் நான் எப்படி செல்வேன், எங்கு செல்வேன், என் தேவைகள் எப்படி சந்திக்கப்படும் என்று பலவித கேள்விகளோடும் ஏக்கங்களோடும் காணப்படுகிறோம். பிரியமானவர்களே, நம்மை உண்டாக்கின பரமபிதா ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவர் நம்மை மிகவும் நேசிக்கிறார். நம் வாழ்வின் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நம் தேவைகளை அவர் சந்திப்பார். யாக்கோபு என்ற ஒரு வாலிபன் தன் தாய் தகப்பனை விட்டு சீரிய தேசத்தானாகிய தன் மாமன் லாபான் வீட்டுக்கு சென்றார். போகும் வழியில் அவருக்கு பயம் ஏற்பட்டிருக்கலாம். தன் எதிர்காலம் எப்படி இருக்கும், தனக்கு உண்ண உணவும் உடுக்க வஸ்திரமும் கிடைக்குமா என்று அந்த வாலிபன் பயந்தார். எனவே யாக்கோபு தேவனிடம் ஜெபித்தார். தேவனே, நீர் என்னோடு இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என்னை என் தகப்பன் வீட்டுக்கு சமாதானத்தோடு திரும்பி வர பண்ண வேண்டும் என்று ஜெபித்தார்.
தேவன் அவர் ஜெபித்ததை கேட்டு அவரை மிகவும் அதிகமாய் ஆசீர்வதித்தார். தனியாக வெறும் கோலும் கையுமாக சென்ற யாக்கோபுக்கு தேவன் பிள்ளைகளையும் வேலைக்காரர்களையும் ஏராளமான ஆடுகளையும் கொடுத்து ஆசீர்வதித்து அவரை பெரிய ஜனக்கூட்டமாக்கினார். ஆம் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கை பயணத்திலும் தேவன் நம்மோடு வருகிறார். அவர் நம் தேவைகளை எல்லாம் பார்த்துக் கொள்வார். ஆகவே பயப்படாமல் நம்பிக்கையுடன் பயணம் செய்வோம். உங்களுக்கு வேண்டியவைகளை அவர் ஏற்கனவே ஆயத்தப்படுத்தி விட்டார். God bless you. Have a blessed day.